வணக்கம். அந்த பாடல் காட்சி வந்து எம்ஜிஆருடைய சாதனை ரொம்ப அப அபாரமானது, அபூர்வமானது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தோம். Velu thevan வேலுத்தேவனுங்கிற படம் நின்று போன படம். எம்ஜிஆரும் ரத்னாவும் நடித்த படம். அது ஆரம்ப காலத்தில் சில காட்சிகள் படமாகி அந்த படம் நிறுத்தப்பட்டு விட்டது. அதாவது இந்த டைமில் தொழிலாளி அந்த எங்கள் வீட்டு பிள்ளை அந்த அந்த காலகட்டத்தில் அதுக்கு நடுவில் நடந்த படப்பிடிப்பு வந்து velu thevan, பா நீலகண்டன் டைரக்ஷனு. அதுக்கு ஒரு அவர் வந்து இராணுவ வீரராக அந்த படத்தில் நடித்தார் எம்ஜிஆர். அந்த இராணுவ வீரராக இராணுவத்திலிருந்து திரும்புகிறவராக அந்த கையில் அந்த இராணுவ அந்த வீரருக்குள்ளே அந்த கம்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டே வருவார். அது வந்து காலத்தை வென்றவன்கிற படத்தை வந்து இணைக்கப்பட்டது. மோகன் காந்திராமன் வந்து எம்ஜிஆருடைய படங்களை எல்லாம் வந்து தொகுத்து ஒரு படமாக தயார் பண்ணியிருந்தார். சில காட்சிகளை அதில் சேர்த்துக்கிட்டாரு. எம்ஜிஆர் நிலை விடுதெல்லாம் ஷூட் பண்ணாங்க. அதில் வந்து இணைக்கப்பட்ட ஒரு பாடல் படத்தில் பராட்டா கூட அந்த அதில் வந்து இந்த பாடல் இணைக்கப்பட்டது காலத்தை வென்றவனுங்கிற படத்தில். அதாவது தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிற பாட்டு டிஎம்எஸ் பாடின பாட்டு. அந்த பாட்டை பாடிக்கிட்டு அது என்னன்னா கே எம்ஜிஆர் பாடிக்கிட்டே வருவார், கேமரா பின்னோக்கி போய்கிட்டே இருக்கும். அதுதான் அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது எப்படி எடுத்தாங்கங்கிறது வந்து வந்து கேமராமனுடைய சாமர்த்தியம், கேமராவுடைய சாதுரியம், திட்டமிட்டல். ஏன்னா எம்ஜிஆரோட திட்டம் தான். எம்ஜிஆரோட திட்டத்தில் நான் இப்படி வர்றேன், நீங்கள் இப்படி வந்து அப்படி பின்னாடி வாங்க, நீங்கள் பின்னாடி எடுத்துகிட்டே போங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரோட திட்டமிடுதல். அந்த திட்டம் திட்டமிட்டபடி அது பாட்டு எம்ஜிஆர் பாடி பாடிக்கிட்டே வர்ற மாதிரி. அது என்னன்னா அவர் எம்ஜிஆர் ஸ்டைல், அந்த ஸ்டைல் இருக்கு இல்லையா, அது அது வேகமாக மெதுவாக நடந்து கூட வர்றது இல்லை, வேகமாகவே நடந்து வருவார். அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி பின்னாடி கேமராவும் வேகமாக பின்னாடி போகும். அப்படி கையை வீ வீசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அவரோட ஸ்டைலில் அவரோட பாணியில் நடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி அந்த போகிற அந்த அந்த போக்கும் அந்த நடிப்பும் வந்து எந்த நடிகராலும் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அது சைமில்டேனியஸாக ஒரே நேரத்தில் வந்து இவ்வளோ விஷயங்களை செய்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். லைட்டிங் வந்து நல்லா அது அது என்னமோ அவங்களுக்கு நல்ல நேரம் வந்து லைட்டிங் நல்லா வந்திருக்கு. எதுவும் மாறுதல் இல்லாமல் ஒரே லைட்டிங்லேயே அது வருது, அந்த மூமெண்ட்டு வந்து வருது. எம்ஜிஆர் வந்து பாடிட்டு வராரு. அது கடைசி வரைக்கும் போகிறது வந்து சிங்கிள் ஷாட்டு ஒரே ஷாட்டில் அது பண்ணியிருக்கார். ஸோ அப்படி அப்படி திட்டமிட்டு படமாக்கப்பட்ட ஒரு காட்சி அது. அது மாதிரி இந்த பணம் படைப்படுத்துறதுல ஒரு விஷயம் சொன்னது வந்து என்னென்னா, ஒருவர் ஒருவராய் பிறந்தோம் இருவர் இருவராய் இணைந்தோம் அப்படிங்கிற அந்த பாட்டில் தான் வந்து எம்ஜிஆரோட அந்த மூமெண்ட்ஸ், ஹெவி மூமெண்ட்ஸு அவர் வந்து அது மாதிரி பாடினார். என் கடமை படத்தில் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் விஷயம் வந்து யாரது யாரது தங்கமா அப்படிங்கிற பாட்டு. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. இப்படியெல்லாம் வந்து சாதனை படைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். இதில் என்னென்னா எம்ஜிஆர் கூட சேர்ந்தா, அதாவது அந்த பூவும் மனம் பெறும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சுட்டி காட்டணும். அதாவது கன்னித்தாய் படத்தில் எம்ஜிஆர் வந்து மாட்டு வண்டியில் உட்காந்துருப்பார், கூட ச பேபி சகிலா இருக்கும். ஜெயலலிதா பின் துரத்துவாங்க. துரத்திக்கிட்டே வரும்போது எப்படி ஆகும்னா, அது ஒரே ஷாட்டில் எடுத்திருக்காங்க. ஜெயலலிதா வந்து ஓடிட்டே வருவாங்க, வண்டி முன்னாடி போய்கிட்டே இருக்கும். ஒரே ஷாட்டில் எப்படி எப்படி வந்து வந்திருக்கணும் அந்த அந்த காட்சி வந்து இவர் வந்து இவருடைய எம்ஜிஆருடைய வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு இருப்பார். பின்னாடி ஜெயலலிதா வந்து பொருட்படுத்த மாட்டார். ஜெயலலிதா அப்படி ஸ்டபனா அப்படி அப்படியே ஸ்டாண்டிங் அப்படியே நின்றுக்கிட்டு வர்ற மாதிரி, அதாவது இப்படி முன்னாடி சாங்கி சாயறதும் கிடையாது, பின்னாடி சாயறதும் கிடையாது. அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அது ஓடிக்கிட்டே வர்றது, அது தொடர்ந்து ஓடிக்கிட்டே வர்றது, அப்படி சாயாமல் அப்படி வர்றதுங்கிறதுப்ப ஸ்டெமினா இருக்கணும், அதுக்கு ஒரு வலிமை இருக்கணும். அந்த வலிமை வந்து எம்ஜிஆர் இருந்தால் கூடவே வலிமை சேர்ந்து வரும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஜெயலலிதா ஒரு உதாரணம். எம்ஜிஆர் அதிகபட்சமாக ஜெயலலிதாவோட இணைந்து நடித்த காரணங்களை ஒன்று, தன்னுடைய வேகத்துக்கு ஜெயலலிதா ஈடு கொடுப்பாங்க, அவங்க நடிப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முழு காரணம், மெயின் காரணம் அதுதான். இது இதெல்லாம் வந்து சுட்டி காட்டப்பட வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ நடிகர்கள் வராங்க போகிறாங்க. எம்ஜிஆர் படங்களுக்கு ஒரு ஹைலைட், அதாவது வந்து சிறப்பு அம்சங்கள் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு படத்தில் இத்தனை சிறப்பு அம்சங்களா அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் பண்ணி வச்சிருப்பாரு எம்ஜிஆர். இவங்கெல்லாம் இப்போ வர்றாங்க, கூட்டத்தை சேர்க்குறாங்க, கூட்டத்தை காட்டுறாங்க, ஒரு டான்ஸ் எடுக்கிறாங்க, பாட்டு எடுக்கிறாங்க, ஃபைட் எடுக்கிறாங்க. ஃபைட்டுக்கு எவ்வளவோ வந்து வசதிகள் வந்தாச்சு. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை, மேனுவல் தான், எல்லாமே மேனுவல் தான். அதாவது உயிருக்கு ஆபத்தான பல கட்டங்களை கடந்து தான் எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிச்சிருக்கார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வந்து இந்த பாறை பாறைகள் சூழ்ந்த சூழ்நிலையில் வந்து நம்பியாரோட எம்ஜிஆர் சண்டை போடுவார். சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அது கடினமான பாறை பகுதி. அந்த இடத்துல வந்து அந்த ஷூ போட்டுக்கிட்டு இப்படி ஓடுறது, அப்படி ஓடுறது, அவரோட துரத்திக்கிட்டு வர்றது, இது பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் அந்த கஷ்டத்தை வந்து அந்த எம்ஜிஆர் ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாரு, ஸ்டைலாக பண்ணியிருப்பாரு. அப்படி இப்போ நடக்கும்போதும் கூட கொஞ்சம் நம்பியாரோட கத்தி, அந்த வாள் வாள் வந்து எவ்வளோ கனமான வாள்ங்கிறது நம்ம பார்த்தாலே தெரியும். அதுக்கு எம்ஜிஆர் கையை கிழிச்சு விட்டுருச்சு, அதுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகி கிழிச்சு விட்டுருச்சு. எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா உடனே வந்து அந்த அந்த கேப்பில் படப்பிடிப்பை வந்து நிறுத்தினார வழியே கண்டினியூ பண்ணிட்டார். மொத்தமாக படப்பிடிப்பை மொத்தத்தையும் நிறுத்தலை. அதுக்கு இந்த கையில் வந்து கொஞ்சம் மருந்து எல்லாம் போட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு அதில் கொஞ்சம் கை கேமராவில் தெரியாத மாதிரி ஒரு சின்ன இது மாதிரி ஒட்டு போட்டு இது பண்ணிக்கிட்டு கண்டினியூ பண்ணார், ஷூட்டிங்கை கண்டினியூ பண்ணார். ஏன்னா அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து திருப்பி கிடைக்காதுங்கிற ஒரு காரணம், இன்னொன்று கிளைமேட்டு, வெயில், இதெல்லாம் வந்து அந்த காரணத்தினால வந்து தன் சிரமத்தை பொருட்படுத்தாமல் எம்ஜிஆர் நடித்த ஒரு ரொம்ப லெங்க்தியான ஃபைட்டு அப்படிங்கிறதுல இன்னொரு படம் வந்து ஆயிரத்தில் ஒருவன் அப்படி சொல்லணும்.
இது இது மாதிரி இன்னொரு, அதாவது அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அது அளவு கடந்த அளவுக்கு அதிகமான, அதாவது லெஃப்ட் ஹேண்டு ஃபைட்டு வந்து நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்க முடியுமா? லெஃப்ட் ஹேண்டு ஃபைட்டு வந்து neerum neruppum படத்தில் பண்ணியிருப்பார். அது எப்படி வலது கையில் பண்ணாரோ அதே மாதிரி ஸ்டைல், அந்த ஸ்டைலோட இடது பக்கம் பண்ணியிருப்பார். ஆனந்தனோட ரொம்ப அதுவும் ரொம்ப லென்த்தியாக இருக்கும். எல்லாமே சும்மா அப்படி கட் ஷாட்டு நிறைய போட்டுட்டு போகாமல் அது தன்னுடைய வலிமை என்னங்கிறத வந்து ஒவ்வொரு இது ஷார்ட்டை லென்த்தியாக காட்டுறது தான் அவர் வந்து திறமையை காட்டினார், அந்த வலிமையை காட்டினார். ஸோ அப்படி அப்படி வந்து படங்கள் வந்து அது மாதிரி maatukara velan climax fight, அந்த கம்பு ரெண்டு கையில் க குச்சி மாதிரி இருக்கும், அது இரும்பு கம்பி மாதிரி குச்சியை வச்சுக்கிட்டு அப்படி முட்டி போட்டு எந்திரிச்சு அப்படி இங்கிட்டு ஓடி இது பண்ணி அப்படி ஃபைட் பண்ணுறதை பார்த்துட்டு Jackie Chan வந்து அசந்துட்டார். Jackie Chan அசந்திருக்காரு, இப்படியெல்லாம் சண்டை போட முடியுமா, இந்த மாதிரிலாம் ஃபைட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பில்லி வாங்கின வந்து அவர் நம்ம தாய்லாந்து நண்பர் ஒருத்தர், அவர் தாய்லாந்துக்காரரு, அவர் வந்து ஜாக்கி சானோட படங்களை சின்ன சின்ன வேஷங்களை பண்ணியிருக்காரு. அவர் ஜாக்கி சான்ட்ட காமிச்சு பாருங்க ஃபைட்டு, அதாவது அந்த பில்லி வாங்க வந்து எம்ஜிஆர் படங்களை பார்த்து தமிழில் பேச கற்றுக்கிட்டார். அவர் பேசுகிற தமிழ் வந்து தமிழர்கள் ப பல பேர் வந்து அந்த ரே அந்த லெவலுக்கு பேச முடியாது, அவ்வளோ அழகாக தமிழ் பேசுவார். அவர் அறிவுப்படுத்தி காமிச்சு பார்த்து Jackie Chan வந்து அசந்து போயிட்டு இதுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு அவர்கிட்ட. ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குன்னா, ஐம்பத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி ஒரு ஃபைட்டா, இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா, இவ்வளவு திறமை இருக்கா, இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கா, என்னாலலாம் அந்த வயசுல நான் அப்படி நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி Jackie Chan வந்து வியந்து போனார். அது மாதிரி எந்த அதாவது சினிமாவில் இருக்கிற அவர் அதாவது உலக புக புகழ்பெற்ற பலருடைய வாழ்த்துக்களும் பலருடைய பாராட்டு விமர்சனங்களும் வந்து எம்ஜிஆருக்கு தொடர்ந்து இருக்கு. வித்யுத் ஜமால்னு ஒரு இந்தி நடிகர், அவர் ஃபைட்டில் வந்து பிரமாதமான நடிகர். அதாவது ஒரு நடிப்பில் வந்ததுங்கிறத விட அதாவது விஜய் கூட, அஜித் கூட, சூர்யா கூட, அஞ்சான் படத்தில் சூர்யா கூட இப்படி வந்து தொடர்ந்து நடிச்சிருக்கிறவர். அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி ஃபைட்டர் கிடையாது. அது அதாவது தெலுங்குல வந்து சிரஞ்சீவி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இவர் வந்து வித்யுத் ஜமால் வந்து அவர் ஒரு ப்ரொடியூசர், அதாவது ராஜ்குமார் சந்தோஷிட்ட பேசிட்டு இருக்கும்போது ராஜ்குமார் சந்தோஷி சில வீடியோக்களை போட்டு காமிச்சிருக்காரு. அது வந்து ஊர் உழைக்குங்காரங்களை வந்து மான் கொம்பு சண்டை அதை காமிச்சிருக்காரு. நான் சொன்ன அந்த மாட்டுக்குழந்தைலாம் காமிச்சு பார்த்துட்டு என்ன உழைக்குங்காரங்க டைம்ல அறுபது வயசு எம்ஜிஆருக்கு இப்படியெல்லாம் ஃபைட் பண்ண முடியுமா, இந்த லெவலில் ஃபைட் பண்ண முடியுமா, இப்படிலாம் அதுவும் ஸ்டைலோட ப பண்ண முடியுமா, லெங்தி ஷார்ட்டாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி வித்யுத் ஜமால் ரொம்ப வியந்து போனாரா. எனக்கு ராஜ்குமார் சந்தோஷி சொன்னார், நான் பாம்பே போனப்போ அவர்கிட்ட பேசும்போது இதெல்லாம் சொன்னார். ஸோ இப்படி ஒரு சாதனை மிக்கவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து எம்ஜிஆரை நீங்கள் புகழ்றீங்க, எம்ஜிஆரை பாராட்டுறீங்க, அவர் என்ன செஞ்சாருங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாதான் சினிமாவுக்கு நீங்கள் தருகின்ற மரியாதை வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு இன்றைய சினிமாக்காரர்களுக்கு, இன்றைய தலைமுறை சினிமாக்காரர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.